வணக்கத்துடன் இது INBA talks. சரத் பொன்சேகா பேசக்கூடிய சில விடயங்கள் பரபரப்பை கூட்டும். சில நேரங்களில் அதில் ஏதாவது ஒரு செய்தி இருக்கும். சில நேரங்களில் தன்னை முன்னிலைப்படுத்தி கருத்துக்களை எடுத்து வைப்பார். இதுதான் தொடர்ச்சியாக சரத் பொன்சேகா செய்து கொண்டிருக்கக்கூடிய விடயம். சரத் பொன்சேகாவை ஒட்டுமொத்தமாக மறந்துவிட்டார்கள் என்கின்ற நிலைப்பாடு வருகின்ற பொழுது ஏதாவது ஒரு செய்தியை அவர் முதன்மையாக எடுத்து வைப்பார். அந்த செய்திக்கு அவர் ஒரு களம் கொடுப்பார். அந்த செய்திக்கான ஒரு வடிவத்தை கொடுப்பார். ஏதாவது ஒரு பரபரப்பை உருவாக்குவார். தற்பொழுது சரத் பொன்சேகா அவர்களால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய ஆதாரம், அவரால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள் ஏறக்குறைய இதனை மையப்படுத்தியதா, அல்லது சரத் பொன்சேகா அதாவது சொல்லி இருக்கக்கூடிய விடயம்தான் உண்மையான ஒரு செய்திக்கான களமா? இதுதான் இன்றைய பிரதான கேள்வி. இந்த காணொலியில் அது சார்ந்த தேடல்களை எடுத்துக்கொண்டு நாம் பயணிக்கலாம் என்று நான் நினைக்கின்றேன். எனவே காணொலியை கடைசி வரை பாருங்கள். எங்களுடைய வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் தொடர்ச்சியாக வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு சூழலை எட்டும். இறுதிக்கட்டம் போர் நடைபெற்ற அந்த விடயங்களை மையப்படுத்தி பல செய்திகள் பலவிதமாக பேசப்படுகின்றன. இன்று என்னுடைய அலுவலகத்திற்கு CONGRESS கட்சியை சார்ந்த ஒரு பிரமுகர் வருகை தந்திருந்தார். அவர் வேறொரு விடயத்திற்காக வருகை தந்திருந்தார். அவரோடு நீண்ட நேரம் பேசுவதற்கான ஒரு களம் கிடைத்தது. அப்பொழுது அவர் குறிப்பிட்டிருந்தார், நீங்கள் தேசிய நீரோட்டத்தில் பயணித்துக் கொண்டிருந்த பலரெல்லாம் தேசிய நீரோட்டத்தில் இருந்து விலகிவிட்டார்கள் என்கின்ற ஒரு கருத்தை பதிவிட்டார். அப்படி பதிவிடுகின்ற பொழுது அவரிடம் ஒரு விடயத்தை சொன்னேன். சுமார் 1.5 லட்சம் தமிழர்களை துள்ள துடிக்க எங்கள் கண் முன்னால் அழிவதற்கான ஒரு களத்தை எடுத்ததில் CONGRESS பேரியக்கத்திற்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கிறது என்று இந்த விவாதங்கள் சென்று கொண்டிருந்தன. இந்த விவாதங்கள் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் அவர் எடுத்து வைத்த சில விடயங்கள் என்னவென்றால், நீங்கள் தான் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள், அதாவது இந்த களம் முடிந்து விட்டது என்று. ஆனால் நீங்கள் யாரை முதன்மையாக என்ன தலைவராக நினைத்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த தலைவர் உயிரோடு இருப்பதற்கான ஆதாரங்கள் பலரிடம் இருக்கிறது, அது பலருக்கு கிடைத்திருக்கிறது. இது நான் ஒரு CONGRESSகாரனாக உங்களிடம் எடுத்து வைக்கிறேன். எனவே CONGRESS பேரியக்கம் அளித்தது என்று நீங்கள் சொல்லக்கூடிய விடயத்தை சற்று மறுபரிசீலனை செய்ய வேண்டும். சிலர் இல்ல பலர் தப்பிப்பதற்கான களங்களை அப்பொழுது எடுக்கப்பட்டது என்கின்ற செய்தியை அவர் எடுத்து வைத்தார்.
இது எந்த அளவிற்கு உண்மை, அதில் உண்மை இருக்கிறதா என்கின்ற பிரதான கேள்வியெல்லாம் நம் மனதிற்குள் உண்டு. ஆனால் அதற்கான விடைகள் என்ன என்பதை அவரும் தெளிவுபடுத்தவில்லை. ஆனால் ஒரு குறிப்பிட்ட நாட்டின் பெயரை சொல்லி இந்த நாட்டில்தான் தப்பித்தவர்கள் இருப்பதற்கான ஒரு களமாக இருக்கிறது என்று அவர் ஒரு புள்ளியை வைத்துவிட்டு சென்றிருக்கிறார். உண்மையிலே அதுதான் களமா? இதுதான் இங்கு கேள்வி. இப்பொழுது சரத் பொன்சேகா எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்தி. சரத் பொன்சேகா என்ன சொல்கின்றார் என்றால், அந்த இறுதிக்கட்ட போர் நடைபெற்று கொண்டிருந்த அந்த சூழலில் இயக்கத்தை சார்ந்தவர்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமாதான உடன்படிக்கை எடுப்பதற்கான களத்தை மகிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் எடுத்திருந்தார்கள். அதற்கான களங்கள் எடுத்து வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் அவர்கள் சரணடைந்திருந்தால் வடக்கு மாகாணத்தின் முதலமைச்சராக முக்கிய தலைவருக்கு பதவி கொடுப்பது என்கின்ற உடன்படிக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதற்கு மகிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேவும் அதற்கு அவர்கள் ஒத்துக்கொண்டிருந்தார்கள் என்ற ஒரு செய்தியை எடுத்து வைக்கிறார். ஆனால் இயக்கத்தை சார்ந்தவர்கள் சரணடைவதற்கு அவர்கள் மறுப்பு தெரிவித்து விட்டார்கள். கடைசி வரை நாங்கள் போராடுவோம் என்கின்ற நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்ததின் காரணமாகத்தான் மகிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் அவர்களை அழிப்பதற்கான ஒரு களங்களை எடுப்பதற்காக வேகம் காட்டினார்கள். மற்றபடி இவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காகவோ அல்லது இந்த நாட்டிற்காகவோ அவர்கள் தியாகம் செய்துவிட்டோம் என்கின்ற களத்தை முன்னிலைப்படுத்தி அவர்களால் சொல்லக்கூடிய விடயங்கள் எதுவுமே உண்மையில்லை என்கின்ற ஒரு விடயத்தை வைத்து அப்பொழுது நடந்த அந்த பேச்சு வார்த்தைகளை மையப்படுத்திய ஒரு ஆதாரத்தையும் அவர் வெளியிட்டிருக்கிறார். இது இப்பொழுது ஒரு பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி நகர்ந்திருக்கிறது என்பதை விட சரத் பொன்சேகா சொல்லி இருக்கக்கூடிய விடயத்தில் எவ்வளவு உண்மை இருக்கும் என்கின்ற கேள்வி எழும்பியிருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் அந்த காங்கிரஸ்காரர் குறிப்பிட்ட செய்திகளில் உண்மை இருக்கிறதா? இவைகள்தான் இன்று பிரதானமான ஒரு கேள்வியாக எல்லா மட்டங்களிலும் எழும்பி இருக்கின்றன. தற்பொழுது தமிழகத்தை பொறுத்த மட்டில் தமிழகத்தில் அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிக்கக்கூடிய களங்களை எடுத்துக்கொண்டு அதற்கான ஒரு முன்னேற்றத்திற்கான ஒரு வேகத்தை அவர்கள் காட்டத் தொடங்கி இருக்கிறார்கள். இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் எப்படியாவது தமிழர்களுடைய வாக்கு வங்கிகளை தங்கள் பக்கம் திருப்ப வேண்டும் என்பதற்காக தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய செய்திகளை கையில் எடுத்திருக்கிறார்கள். தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய களங்களை முன்னிலைப்படுத்தி இருக்கிறார்கள். இவைகள் இன்று தமிழக அரசியல் களத்தில் மிகவும் பேசுபடு பொருளாக மாறியிருக்கிறது. தமிழக முதலமைச்சரை பொறுத்தமட்டில் ஒரு 4.5 ஆண்டு காலத்திற்கு பின்பு இந்தியாவின் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம் என்னவென்றால், எங்களுடைய மண்ணில் 85,000த்திற்கு மேற்பட்ட, அதாவது தமிழர் தாயகத்திலிருந்து இங்கு வாழ வழி இல்லாமல் வந்தவர்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கான உரிமைகள் கொடுக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட வேண்டும். அவர்கள் இந்தியர்கள் எப்படி இங்கு வாழ்ந்தார்களோ அப்படி வாழ்வதற்கான ஒரு களம் கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற ஒன்றை அழுத்தமாக பதிவிட்டு இந்த அரசியல் களத்தில் அவர்கள் பரபரப்பை காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழக அரசியல் களம் இப்பொழுது தமிழர் தாயகத்தை மையப்படுத்திய ஒரு அரசியல் களத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த சூழலில் சரத் பொன்சேகா போன்றவர்கள் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள், அவர்களால் சொல்லப்படுகின்ற செய்திகள், இது எந்த அளவிற்கு உண்மை என்கின்ற கேள்வியை நாம் வைக்க வேண்டியதும் இருக்கின்றது. ஆனால் பரவலாக பல காலங்களாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய செய்தி, முதன்மையான தலைவர் இருக்கிறார் என்கின்ற செய்திகள் வலுவான ஒரு பதிவாகவே இருந்து கொண்டிருக்கின்றன. இதற்கான ஆதாரங்களை யாரும் இதுவரை வெளியிடவில்லை. ஆனால் இங்கு பேசினார்கள், கூடி பேசினார்கள், அங்கு கூடி பேசினார்கள், அதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டது என்கின்ற ஒரு செவிவெளி செய்தி ஒரு களமாகவே தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏறக்குறைய அந்த CONGRESS பேரியக்கத்தை சார்ந்த தோழர் குறிப்பிட்டது போலத்தான் ஒரு பரவலான பேச்சு இருக்கின்றது. எங்கும் ஆதாரங்கள் இல்லை. இந்த சூழலில்தான் சரத் பொன்சேகா எடுத்து வைத்திருக்கக்கூடிய இந்த களங்கள், அவர்கள் சரணடைவதற்கான களங்கள் எடுக்கப்பட்டது என்றும் அதற்கு மறுப்பு தெரிவித்து களத்தில் நின்று அவர்கள் போராடி கடைசி வரை போராடினார்கள் என்கின்ற செய்தியை எடுத்து வைக்கிறார். அப்படி என்றால் கடைசி வரை போராடினார்கள் என்றால் அதில் இருக்கக்கூடிய கேள்வி என்ன என்கின்ற கேள்விதான் எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. தொடர்ச்சியாக இது போன்ற சர்ச்சையான பதில்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஒவ்வொன்றிற்கும் நாம் ஒவ்வொரு ஆதாரங்களை தேடி போகின்ற பொழுது என்னவோ ஆதாரங்கள் அற்ற ஒரு களமாகவே பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் பதிவு. நன்றியுடன் இன்பா.